பல நடிகர்கள்ட்ட வாய்ப்பு கேட்டும் தராத காரணத்தால தான் எழுதிய கதையில தானே ஹீரோவா நடிச்ச நான்கு இயக்குனர்களை பத்தி பார்க்கலாம். ராம் அப்பா மகளோட உன்னத பூர்வமான பாச கதையை வெளிப்படுத்துற விதமா அமைந்த தங்க மீன்கள் படத்தை ராம் எடுத்தாரு. இந்த இந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சது. இயக்குனர் ராம் இந்த படத்தோட கதையை பல நடிகர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா யாருமே நடிக்காத காரணத்தால ஒரு கட்டத்துல தானே தங்க மீன்கள் படத்துல ஹீரோவா நடிச்சு மிரட்டியிருக்காரு. சேரன் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளியான ஆட்டோகிராஃப் படத்தை சேரன் எழுதி இயக்கி தயாரித்து கூடவே நடிக்கவும் செஞ்சிட்டாரு. இந்த படம் வசூல் ரீதியாக பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சது. ஆட்டோகிராஃப் படத்தோட கதையை பல முன்னணி ஹீரோக்கள் நிராகரிச்சதால ஒரு கட்டத்தில் தானே ஹீரோவா நடிக்க முடிவு செஞ்சாரு சேரன். டி ராஜேந்தர் உயிர் உள்ளவரை விஷா என்ற படத்தை முழுக்க முழுக்க ரஜினிகாந்த மனசுல வச்சு தான் டி ராஜேந்தர் கதை எழுதினாரு. ஆனா கடைசியில இந்த படத்தோட கதை rajiniக்கு பிடிக்காத காரணத்தால நிராகரிச்சிருக்காரு. எனவே டி ராஜேந்தர் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிட்டாரு. S J Suriya S J Suriya இயக்குனரா அறிமுகமான வாலி திரைப்படத்துல சிம்ரன் அஜித் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை தொடர்ந்து நியூ படத்தோட கதையை அஜித் கிட்ட சொல்ல, ஆனா இதை நிராகரிச்சிட்டாரு அஜித். இந்த இது காரணத்தால இந்த பட இந்த படத்துல எஸ் ஜே Suriya ஹீரோவா நடிச்சு மிரட்டினாரு. இது மூலமா அறிமுகமான இவரு இப்போ ஹீரோவாவும் வில்லனாவும் சினிமாவில் கலக்கிட்டு வராரு.